காலம் இங்கே மரியாதைக்குரிய நடராஜன் அவர்கள் சொன்னதைப் போல 3 ஆண்டுகள் எப்படி ஓடியது என்று உங்களுக்கு மட்டும் ஆச்சரியம் இல்லை, எனக்கும் அந்த ஆச்சரியம்தான். ஏதோ சில நாட்களுக்கு முன்னால் தான் தெலுங்கானாவிலிருந்து அவசரமாக புதுவைக்கு செல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது அதுவுமே மிக ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் வந்தேன். மத்தியிலிருந்து புதுவைக்கு வாருங்கள் என்று சொன்ன உடனேயே அப்பொழுது கொரோனா இரண்டாவது நிலை வந்து கொண்டிருந்த காலம், விமானம் கிடையாது. சிறப்பு விமானம் கேட்கும் பொழுது அந்த கால அவகாசத்திற்குள் கிடைக்கவில்லை. ஹெலிகாப்டர் தான் அரசாங்கத்திடம் இருந்தது. ஹெலிகாப்டரில் இவ்வளவு தூரம் பயணம் செய்ய முடியாது, அதனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ஆனால் போய் ஆகணும்னு அந்த ஹெலிகாப்டரை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி, இடையில ஃபியூயலுக்கு ஒரு இடத்துல நிறுத்தணும்னு சொல்லி, ஆக ஏறக்குறைய 1.5 மணி நேரம் நமக்கு விமானத்தில் வந்தால், ஹெலிகாப்டரில் 4.5 மணி நேரம், 4.5 மணி நேரம் ரிஸ்க் எடுத்து தான் முதல் முதலிலேயே புதுச்சேரிக்கு வந்தேன். ஆனால் வந்த நாளிலிருந்து இந்த தினம் வரை மகிழ்ச்சியாக உங்களோடு நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்பதை முதலிலேயே தெளிவுபடுத்துகிறேன். மகிழ்ச்சியாக, எந்த விதத்திலும் எனக்கு எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் உங்களோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஒன்று. இன்னொன்று, வந்தபோது கரோனா மிக அதிக உச்சத்தில் இருந்தது. அதற்கு பின்பு இங்கே ரகுமான் அவர்கள் சொன்னதைப் போல அரசியல் பரபரப்பு நிறைந்த காலத்தில் நான் வந்தேன். அதற்கு பின்பு ஆளுநர் குடியரசுத் தலைவரின் ஆட்சி 3 மாதங்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, கரோனா உச்சத்தில் இருக்கிறது. 2 ஆலோசகர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு முற்றிலுமாக கரோனாவை, கோவிடை நாம் எதிர்கொண்ட விதம் இந்தியா முழுவதும் பாராட்டப்பட்டது. ஏனென்றால் நான் ஒரு ஆளுநராக இல்லை, ஒரு மருத்துவராக அந்த சமயத்தில் இங்கே இருந்ததனால். அப்பொழுது முதல் முதலில் டீசல் பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டது புதுச்சேரியில தான். அதே மாதிரி கரோனாவுக்கு பல முன்னேற்பாடுகளை செய்தோம். அது மருத்துவமனைகளில் படுக்கைகளை அதிகப்படுத்தியதாக இருக்கட்டும், ஆக்சிஜன் எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொன்ன நேரத்தில் கூட புதுச்சேரியில் தட்டுப்பாடு வரல. நமக்கு காரைக்கால் வரைக்கும் போய் அங்கேயும் ஆக்சிஜன் சரியா இருக்கான்னு நேரடியாக நானே சென்று பார்த்தேன். அதே மாதிரி மருத்துவ பணியாளர்களை ஊக்கப்படுத்துவதற்கு அவர்களுக்கு நாம் எல்லா உதவியும் செஞ்சோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ராம்டெசிவிர் என்ற மருந்துக்கு பல மாநிலங்களில் மக்கள் வரிசையில் நின்றார்கள். ஏன் தமிழகத்தில் கூட வரிசையில் நின்றுதான் பெறக்கூட முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நான் தெலுங்கானா அரசோடு இணைந்து பேசி அங்கிருந்து ராம்டெசிவிரை போதிய அளவு விமானத்தில் இங்கே எடுத்து வந்து புதுவை மக்களுக்கு அவர்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நாம் கொடுத்தோம். அதே மாதிரி தடுப்பூசி சில இடங்களில் தட்டுப்பாடு இருக்கும் பொழுது புதுவையில் தட்டுப்பாடு இல்லாமல் தடுப்பூசி கொடுத்தது மட்டுமல்லாமல் நாம் தெரு தெருவாக இறங்கி அவர்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் சொன்னோம். இதெல்லாம் என்ன ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டும் என்பதை, இதெல்லாம் எனது கடமை, இதை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பதில்லை. அதனால் நான் உங்களையெல்லாம் சந்தித்தது மகிழ்ச்சி மிக்க நல்ல விருந்து காத்திருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு மகிழ்ச்சியை எப்படி பகிர்ந்து கொள்வேனோ அதே போல சில சங்கடங்களையும் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்று, ரகுமான் சொன்னது மாதிரி நாங்கள் நடுநிலையாளர்கள், நாங்கள் உங்களுக்கு ஆதரவான கருத்தையும் போடுவோம், எதிரான கருத்தையும் போடுவோம். அதில் நான் ஒரு அரசியல்வாதியாக இருந்து ஆளுநராக வந்த என்பதில் நான் எப்பொழுதுமே அந்த காழ்ப்புணர்வை ஏற்றுக்கொள்வதில்லை. எதிர்கருத்து கொடுத்தாலும் நீங்களே என்கிட்ட பத்திரிகையாளர் சந்திப்பில் எதிர்கருத்தை என்னை நேரடியாக எதிர்கொண்டாலும் அதற்கு நான் மிகவும் எளிதாகவே பதில் சொல்லி இருக்கிறேன். ஆனாலும் எனது பயணம் சுமூகமான பயணம் இல்லை, கடுமையான பயணம்தான். நான் வாரிசு இல்லாத ஒரு வாரிசு, நேரடி வாரிசாக எங்கள் அப்பாவோடு பயணம் செய்திருந்தால் எனது பயணம் மிக இலகுவாக இருந்திருக்கும். ஆனால் நான் எதிர் அணியில் சேர்ந்து, எதிர் இயக்கத்தில் சேர்ந்து நானே என்னை உயர்த்தி கொண்டதால் நான் பல கடுமையான சூழ்நிலைகளை சந்தித்து விட்டு தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். அதனால் நான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இயக்கத்தில் இருக்கும் போதும் சரி, ஆளுநராக இருக்கும் போதும் சரி, அவர்கள் இன்றும் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாரத தேசத்தை முன்னேற்றியே ஆக வேண்டும் என்று முழுவதுமாக அவர்கள் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்வேன். அதே போல இந்த பணியை போய் செய்யுங்கள் என்று சொன்ன மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர், அது மட்டுமல்ல 5.5 ஆண்டு காலம் அரசியலிலும் அவர்களோடு இணைந்து நான் பணியாற்றி இருக்கிறேன். அதனால் உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களுக்கும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வேன்.